அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இன்று தை மாதத்தினுடைய கடைசி நாள்னு சொல்லலாங்க. இந்த ஆடி மாதம், தை மாதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 விசேஷமான ஒரு மாதமாக நம்ம பெண்களுக்கு எல்லாமே அமையும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மன் வழிபாடு மேற்கொள்வதற்காக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள், நல்ல வழிபாட்டு முறைகள், நமது வாழ்க்கையில் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம், ஆடி மாதம் இதெல்லாம். சரி, இன்னைக்கு தை மாதத்தினுடைய கடைசி நாளாக இருக்குது. ரொம்ப விசேஷமான ரொம்ப அதி அற்புதமான இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளும் இன்றுன்னு சொல்லலாம். அதுதான் தை பௌர்ணமி நாள், புதன்கிழமை பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நிச்சயமாகவே அமையும். இன்று தை மாதத்தினுடைய கடைசி நாள் அப்படின்றதுனால நமது மொத்த கடனும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். பதிவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கு. கடைசி வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தும் இந்த பதிவில் மிக எளிமையான முறையிலேயே கிடைக்கும்னு சொல்லலாங்க. சரி, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தை மாதத்தினுடைய பௌர்ணமி முதல் விஷயம். எல்லாருக்குமே தெரியும், பௌர்ணமி அப்படின்னாலே பொதுவாகவே நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு நாள். கோவில்களில், ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரம் இதெல்லாமே நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஏன் செய்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஆற்றல்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ற வகையில், நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த ஆற்றல்கள் எல்லாம் நிரம்பி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசையையும் பௌர்ணமியும் தவற விடாமல் நம்ம இறை வழிபாடு இல்லை நல்ல விஷயங்கள் செய்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, வெளியில் போய் பெண் பார்க்கறது, பையன் பார்க்கறது, ஸோ இது போன்ற நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே செய்வாங்க. ஏன் செய்கிறாங்க? ரொம்ப நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட இந்த ஒரு விசேஷமான நாளில் நீங்கள் செய்யக்கூடியது மூன்று விஷயங்கள். ஒன்று, இன்று மாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவை பார்த்து தரிசனம் மேற்கொள்வது. பௌர்ணமி நிலவு அப்படின்றது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதை பார்க்கவே பார்த்தீங்கன்னா நமக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். அந்த பௌர்ணமி நிலவு தரிசனம் நமக்கு தேவையானவற்றை நமக்கு அப்படியே கொடுக்கும்னு சொல்லுவாங்க. மறந்துடாம பௌர்ணமி நிலவு தரிசனத்தை மேற்கொள்ளுங்க. அப்புறம் தை பௌர்ணமி அப்படின்றது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இந்த நாள் அமையும்.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குரு பகவானை வழிபாடு செய்வதற்குரிய முக்கியமான ஒரு நாள் தான் இந்த தை பௌர்ணமி. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த சித்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைந்த நாளும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாட்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான நாளில் நீங்களும் மறந்துடாம குரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே குருவாக இருந்து போதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட விசேஷமான அந்த ஒரு குரு ஸ்தானத்தை வந்து போற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தை பௌர்ணமி நன்னாள்னு சொல்லுவாங்க. அதனால குரு வழிபாடு நம்ம ஆலயத்திற்கு போனோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களில் எத்தனை பேருக்கு வந்து நவகிரகங்களில் வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கோ வழிபாடு செய்யுங்க. குரு பகவான்னு சொல்லி தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆலயத்திலையும் சன்னதி இருக்கும். அங்கே போயிட்டு கொண்டக்கடலை மாலை இல்லை உங்களுக்கு முடிஞ்ச பூ மாலை சாத்திட்டு குரு பகவான் கிட்ட உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கணம் நின்று நிதானமாக யோசித்து அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இல்லம் திரும்புவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடி நன்மையை உங்களுக்கு பயக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா விதமான வழிபாட்டிற்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்தி இருக்கும். அதுக்கு இன்னும் ஒரு வலுவாகத்தான் இந்த பௌர்ணமி நாள் கிழமைகள் எல்லாம் நமக்கு வலு சேர்க்கும்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் நினைத்து பாவித்து நீங்கள் வந்து வாழ்க்கையை அடுத்து அடுத்து கடந்து செல்வது தான் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. அதை மறந்துடாமல் செஞ்சுருங்க. எனக்கு ஏதோ எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தினசரி அதை பற்றியே நினச்சி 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 புலம்பிக்கிட்டே இருக்காமல், இல்லை நான் நல்லா இருக்கேன், எனக்கு எல்லாமே இருக்குது, மனசில் எந்த குறையும் இல்லை, வாழ்க்கையில் எனக்கு தேவையான அத்தனையும் கடவுள் கொடுத்துருக்கார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வாழ்க்கையை நம்ம அழகாக அற்புதமாக நகர்த்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அது நமக்கு அப்படியே கிடைக்குமா. ஒரு சின்ன ஒரு எளிய விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா உஷத் தேவதைகள் இருக்காங்க. உஷத் தேவதைகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாது, பட் ஆனால் வந்து அவங்களாம் வந்து உலா வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதை காலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் மணியிலிருந்து ஒரு அஞ்சே கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உஷத் தேவதைகள் எல்லாம் வந்து வலம் வருவாங்களாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை கடவுள்கிட்ட கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அப்படியே நடக்கும். ஆகட்டும் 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 அப்படின்னு சொல்லி உஷ தேவதைகள் சொல்லுவாங்களாம். ஆக உஷ தேவதைகள் வந்து சாதாரணமான தேவதைகள் கிடையாது. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாக்கியம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அதிகாலை பொழுதுலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் இறைவன் கிட்ட உஷ தேவதைகள் கிட்ட உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தாராளமாக கேட்டு பெற முடியும். கேட்டு பெறுவது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை மட்டுமே கேளுங்க. வேறு மாதிரியான விஷயங்களை கேட்கும் பொழுது அது நடக்காது. நம்ம நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், வீட்டுக்கு தேவையான அனைத்தும் தேவை. முதல்ல ஆரோக்கியம் தேவை, மன நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஆயுள் தேவை. இதற்கடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு பெறுவது தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் வழிபாடு செய்யறதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அதையும் நீங்கள் தாராளமாக செஞ்சுருங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியதுன்னு சொல்லுவோம். இந்த கல்லுப்பு அப்படின்றது சாதாரணமான ஒரு பொருள் கிடையாது. உப்பிலிருந்து பெறக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு இருக்குது. அதை ஒவ்வொரு வகையில் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமான ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி இரவு செஞ்சுருங்க. இல்லை அப்படின்னா இன்றைக்கி மாலையில் ஒரு ஆறு மணிக்கு செய்யுங்க. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அழகாக உங்கள் வீட்டோட வரவேற்பறையிலையோ இல்லை எங்கே உங்களுக்கு அமைதியாக உட்காந்து தியானம் செய்யக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கோ அங்கே அழகாக அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு நல்ல முதுகு தண்டை நேராக நிமிர்த்து அழகாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு கையில் ரெண்டு கையிலையும் ரெண்டு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து நம்மளுடைய வலது தொடையின் மீது ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைத்து கையை மூடிக்கொண்டு, அடுத்தது இடது தொடையின் மீது கைப்பிடி கல்லுப்பை கையில் வைத்துக்கொண்டு கையை மூடிய வண்ணம், அதாவது நல்ல சாஷ்டாங்கமாக நிமிர்ந்து அமர்ந்து தியான நிலையில் கண்ணை இறுக மூடி உங்களுக்கு தேவையானதை இயற்கை கிட்ட ரொம்ப பொறுமையாக அழகாக பேசுங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், ஆனால் இதற்கான அந்த ஒரு பலன் அப்படின்றது அதை சொல்லவே முடியாது. Because இதை நானுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். விஷயங்கள் வந்து எளிமையாக தெரிந்தாலும் அதற்கான பலன் அதி அற்புத நிலையில் அமையும். சரி, இன்றைக்கி ஒரு பௌர்ணமி நான் செஞ்சுட்டேன், ஏன் எனக்கு நாளைக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. நிறைய பேர் இதை பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் செய்வாங்க. நேரம் இருந்தால் செய்யுங்க பிரம்ம முகூர்த்த வேலையில். இல்லைன்னா கிடைக்கும் நேரத்தில் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை அழகாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலே போதும், அனைத்தும் வாழ்க்கையில் உடனே வந்து சேரும். நிச்சயமாக நம்புங்க. இன்று இந்த தை கடைசி வெள்ளிக்கிழமையை மன்னிச்சிருங்க. இன்றைக்கு இந்த கடைசி தை நாளை தவற விடாதீங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.